காண்போர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் tea kaaran பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனல்லாம் பார்க்க போகிறோங்க பார்த்தீங்கன்னா TEA போகிறது எப்படி தான் சொல்லி வீடியோ பார்க்கலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம அண்டாவில் வந்து தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வந்து ஒரு லிம் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா
டேய், என்ன நீ ட்ரை பண்றா? ஒண்ணும் நடக்காதுடா. ஆமா,
எண்பதுலேருந்து ஒன் ஃபிஃப்டி டிகிரி வரைக்கும் தண்ணி காயணும், கம்பல்சரி காயணும். ஏன்னா தண்ணி அந்த கொதிநிலை வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பால் ஆட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து பால் வந்து அடி பிடிக்காது. இந்த பொருள் மட்டும் பால் மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து இங்கே சமைக்கும் போது எந்த பொருள் இருந்தாலும் ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சு அப்புறம் எது இருந்தாலும் ஆட் பண்ணுங்க, அது கண்டிப்பாக அடி பிடிக்காது. ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா
அமைதி அமைதி. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டைசாமி.
அடுப்பு வந்து இப்போ ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன், ஸ்லோ பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப ஃப்ளேம் வந்து ஹையில் இருக்கும்போது நம்ம வந்து பாலை கட் பண்ணி போட முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு ஹீட் ஃபீல் ஆகும். அதனால் வந்து நம்ம பால் பாக்கெட் மேலே வச்சு கட் பண்ண முடியாது எப்பவுமே. அதனால் வந்து ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம் வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பால் ஆட் பண்ணிவிட்டு பாலை கட் பண்ணி போட்டுட்டு அப்போ நெக்ஸ்ட்டு
கண்ணாயிரம் அந்த வெப்பன்ஸ் எடு.
ஏழு பாக்கெட் சம்திங் எட்டு பாக்கெட் போடுறேன். அத்தனை பால் போட்டு முடிச்சுட்டு நம்ம
நான் ரெடின்னு சொன்ன உடனே எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்னை அட்டாக் பண்ணுங்க
பாலை வந்து அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி விடணும்.
பண்ணுங்க. ரெடி.
அதுக்கும் டைமிங் இருக்குங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைமோ இல்லை வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைமோ நீங்கள் வந்து கம்பல்சரி பாலை வந்து கிண்டி விடணும். நீங்கள் வீட்டில் போகிற பால் பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன பாத்திரத்தில் போடுவீங்க, அதனால வந்து TEA டேஸ்ட் வந்து அதில் வித்தியாசம் இருக்கும். இது வந்து பெரிய பாத்திரத்தில் போடுறதுனால இதில் டீயோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்கும். ஏன்னா வந்து போட்ட உடனே வீட்டில் வந்து குடிப்பேங்க, அதனால வந்து அது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா என்றைக்குமே வீட்டில் போகிற டீயில் வந்து இதுமாதிரி நாங்கள் வந்து பல்காக போகிற TEA வந்து காம்படிஷன் வந்து ஒத்துக்க முடியாது. ஏன்னு கேட்டால் பல்கில் வந்து டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேவா? ஓகே, நம்ம பாலை போட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது வந்து கூட என்னென்ன ஆட் பண்ணலாம்.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
பால் வந்து சொட்டை புழிஞ்சிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பால் ரேட்டு பார்த்தீங்கன்னா அதிகங்க. நாங்கள் யூஸ் பண்ணுற பால் பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு ரூபா. அந்த பால் ரேட்டு பார்த்தீங்கன்னா சம்டைம் அறுபத்தெட்டு வரும், செவன்ட்டி செவன்ட்டி எயிட்டு எழுபத்தெட்டு ரூபா அந்த ரேட்டில் வருங்க பால். ஓகே, பாலை ஃபஸ்ட்டு கிண்டி விட்டுருவோம் அடி பிடிக்காத அளவுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் வீடியோ மேக் போகுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஓகே, காஞ்சிருச்சு. அதனால் மேலே பார்த்தீங்கன்னா லேயர் ஃபார்மாக இருக்கா ஒயிட் கலரில், அதெல்லாம் வந்து நுர சைடில் வந்து படிஞ்சது. நல்லா கிண்டி விட்டுட்டு திருப்பி ஹை ஃப்ளேம் வச்சு பாலை வந்து அந்த நுர திருப்பி சேம் அந்த அண்டா மேலே மேலே டாப் வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகிடும். அந்த அளவுக்கு காய்ச்சா காய விட்டால் தான் பச்சை பால் வாடை போகும்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவைன்னா சுகர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து TEA தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன் கேட்டால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்குது. இப்போ எங்களோட ஸ்டைல் பார்த்தீங்கன்னா நான் வந்து வித்தவுட் சுகர் TEA இன்னைக்கு எடுக்கலை, அதனால வந்து நாங்கள் வந்து சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் வித்தவுட் சுகர் நாங்கள் எடுக்கணும்னு நினச்சுன்னா ஃபர்ஸ்ட் நான் TEA தூள் தான் ஆட் பண்ணுவேன். நான் ஃபஸ்ட்டு சர்க்கரை ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து திரும்பி ஃப்ளேம் வந்து ஐயா வைக்கணும். ஐயா வச்சு திருப்பி அதே சேம் அந்த நுரை வந்து அது அடங்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி அதுவே ஆட்டோமேட்டிக்காக அடங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அது அடங்கி முடிச்சதுக்கப்புறம், அதாவது அடங்கிச்சுன்னா அது இறங்கினதுக்கப்புறம் TEA தூளை வந்து மெஷர்மெண்ட் அளவு இருக்குங்க. ஒரு லிட்டர் பாலுக்கு இவ்வளோ TEA தூள் தான் போடணும் ஒரு அளவு இருக்குது. அதுவும் TEA தூள் பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து TEA தூளுடைய கலரும் TEA கொதிக்கும் போது வர கலரும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இருக்கிறதுல ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா சக்கரா கோல்டு, அதாவது இந்த ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த TEA நாங்கள் பல்காக சப்ளை பண்ணாங்க பார்த்தீங்களா, கேனில், TEA கேனில், ஃப்ளாஸ்கில் சப்ளை பண்ணுறாங்கல்ல, அதை போல் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வாங்குற TEA தூள் வந்து நிறைய பிராண்ட் இருக்குங்க. ஏவிடி, சர்கம், டாப் ஸ்டார் இருக்குது, சக்ரா கோல்டு இருக்குது. இந்த வீடியோ ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க, நான் சொல்கிறேன். சக்ரா கோல்டுலாம் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு ஒன் டைம் வந்து ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்க. அது வந்து நம்மளால் வாங்கி போட முடியாது. ஏன் கேட்டிங்கன்னா ஒரு கிலோடைய வேல்யூவே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட வருது இப்போ. இருக்க இருக்க வந்து எக்கனாமிக்கலாக பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அது நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து இப்போ பைக்கில் வந்து நாங்கள் டெலிவரி பண்ணுறோங்க, அதுவும் யாரும் அது புரிஞ்சுக்கிறது கிடையாது.
ஓகேங்க, நோ ப்ராப்ளம். மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணிங்க, ஷேர் பண்ணாத ஷேர் பண்ணிங்க. மறக்காமல் நான் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Have a nice day.